நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அலுவலக உதவியாளர் காலி பணியிடம், சரிங்களா? இது வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா ஓஏ போஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்ட்டு தான் இது. இதோடைய கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தான், சரிங்களா? எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பூர்த்தி செய்து அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை இயக்குனர், முதல்வர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், கிண்டி, சென்னை, சரிங்களா? இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். இதோட ஃபார்மேட் வந்து நான் வந்து கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அல்லது லிங்க்கு இந்த வெப்சைட்டோட லிங்க்கு கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இருக்கும், சரிங்களா? அதோட ஃபார்மேட் இருக்குது, அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. அதை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா ஜென்ரல், இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் போஸ்ட்டு 32. பிசி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வயது வந்து 34. எஸ்சி எஸ்டிக்கு, எஸ்சிஏ எஸ்டிக்கெல்லாம் 37 வயது கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், இவங்க வந்து 53 வயதுக்குள்ளே இருக்கணும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருந்தால் முன்னாள் இராணுவத்தினர் அவங்க வந்து 53 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே போல் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 48 வயதுக்குள்ளே இருக்கணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உச்ச வயது வரம்பு 10 வருஷம் கூடுதலாக கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு போஸ்ட்டு தான். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? பாருங்கள், கீழே வெப்சைட்டோட அட்ரஸ் இருக்குது, skilltrainingtn.gov.in, சரிங்களா? இந்த அட்ரஸ்ஸு இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம், எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நான் கீழேயும் டைப் பண்ணி கொடுக்குறேன், அதோட லிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? அதாவது கடைசியாக கண்டிப்பாக வந்து வருவாய்த்துறையினரால் வழங்கப்பட்ட சாதி சான்றிதழ் இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதே போல் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை இவங்களாம் வந்து அவங்க சான்றிதழ் வந்து கட்டாயம் வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள்.